ரொம்ப ஏழ்மையா இருக்கிறவங்க கேட்கும்போது தவிர்க்க முடியாத இடத்துல நாங்க எங்க நகையை வித்து கூட நாங்க பண்ணிட்டு இருக்கோங்க. 2 கல்யாணம் பண்ணோங்க. மரியாதையா இல்லத்துல ஒரு பொண்ணு வந்து வாயும் காதும் பேசாதுங்க. அந்த பொண்ணுக்கு தாய் வீட்டு சீதனமா அனைத்து பொருட்களுங்க கிட்டத்தட்ட ஒரு 7 லட்சம் ரூபாய் இருக்குங்க. எல்லா பொருட்களும் வாங்கி எங்க அம்மா எனக்கு போட்ட ஒரு சின்ன ஆரங்க, என் கல்யாணத்துக்கு எங்க அம்மா போட்டதை நான் தாய் வீட்டு சீதனமா அந்த பொண்ணுக்கு போட்டேன். மயிலாடுதுறை கல்யாணமே திடீர்னு வந்ததுதாங்க. அது ரொம்ப நாங்க நேர்ல போய் பார்க்கும்போது அதோட கொடுமை வந்து மிக கொடுமையா இருந்ததுங்க. அது எங்களுக்கு லாஸ்ட் டைம் வந்துருச்சுங்க. சோ அந்த இடத்துல நகை நாங்க வித்து தான் அதை பண்ணாங்க. யாருக்கிட்டையும் ஸ்பான்சர் வாங்கக்கூடாது, நம்ம சொந்த பணத்துல நம்மளால முடிஞ்ச அளவுக்கு. இப்ப நீங்க சொன்ன மாதிரி தான் சில பேர் வந்து ஸ்பான்சர் வாங்குறாங்க, வாங்கி அதை பாதி அவங்க வச்சுக்கிறாங்க, பாதி போகுது. அது சில பேர் பண்றாங்க, அது நமக்கு தெரியுது. இது KPY பாலாவை பத்தி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேங்க. அவர் நிறைய செஞ்சிருக்காரு. அவர் நேர்லயும் நான் மீட் பண்ணியிருக்கேங்க. பட் அவரு செய்யறத வந்து நான் தப்புன்னு சொல்லவே மாட்டேன். இப்ப நான் செய்யறதே நான் எடுத்து நான் வீடியோ போடுறேன். நம்ம எதுக்கு நாங்க அந்த வீடியோ நாங்க போடுறோம்? எங்களை பார்த்து 4 பேர் செய்யட்டுங்கிறதுக்காக தான் நாங்க போடுறோம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா இப்ப சமூக சேவை செய்யறவங்களுக்கு விருது கொடுக்கறாரு. ஏன் சிஎம் அவரே நமக்கு விருது கொடுக்கறாரு சமூக சேவை செய்யறதுக்கு. எல்லா அமைச்சர்களும் விருது கொடுக்கறாங்க. அது எப்படி கொடுக்கறாங்க? நம்ம வீடியோ பார்த்து 4 பேர் அதை ரெக்கமெண்ட் பண்றதுனாலதான் கொடுக்கறாங்க. சோ அது வந்து வீடியோ எடுக்கிறத வந்து நான் தப்பே சொல்ல மாட்டேங்க. இது வந்து பல விமர்சனங்கள் எனக்குமே தான் வந்தது. நீங்க வந்து ஒரு கைக்கு செய்யறது ஒரு கைக்கு தெரியக்கூடாது, நீங்க செய்யறத வீடியோ போடுறீங்களேன்னு. நான் செய்யற வீடியோ போட்டு அதன் மூலமா வந்து நிறைய பேர் வந்து சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களே நான் வேணா நீங்க கேட்டீங்கன்னா ஆதாரப்பூர்வமா அவங்களே நான் உங்களுக்கு சொல்ல சொல்லுவேன். அதனால KPY Bala செய்யறது வந்து நான் தப்புன்னே சொல்ல மாட்டேன். திருப்பூர்ல பாத்தீங்கன்னா மெயினா மாற்றுத்திறனாளிகளுக்கு வாழ்வாதாரத்துக்கு பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் திருநங்கைகளுக்கும் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா எல்லா திருநங்கைகளையும் நம்ம குறை சொல்ல முடியாதுங்க. 1-2 பேர் செய்யற தவறுகள்னால எல்லாருமே நம்ம அவங்களும் வந்து ஹோட்டல் வச்சு இது நடத்துறாங்க, நிறைய இது பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து உதவிகள் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். விதவை பெண்கள், கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து வாழ்வாதாரத்துக்கு மெயினா நாங்க என்ன செய்யணுமோ செஞ்சுட்டு இருக்கோங்க. அதுவும் எப்படின்னா நேர்ல போய் யார் என்ன போன் பண்ணாலும் அவங்கள நாங்க வர வைக்கிறது இல்லைங்க. அவங்க எந்த ஊரா இருந்தாலும் அந்த ஊருக்கு நாங்க நேர்ல போய் அது பொய்யா உண்மையா அப்படின்னு ஆராய்ஞ்சு அது உண்மையாங்க இருக்கிற பட்சத்துல ஒரு ரூபா பணம் கூட நாங்க கையில கொடுக்க மாட்டோங்க. அவங்களுக்கு தேவைங்கிற உதவிகள் எல்லாமே நாங்க செய்யறோங்க. அதே மாதிரி ஸ்கூல் காலேஜஸ் இதுக்கெல்லாம் வந்து நாங்க அந்த காலேஜுக்கும் ஸ்கூலுக்கும் நேரடியா பணம் கட்டிடுறோம். போய் நம்ம யாரா இருந்தாலும் வந்து இப்போ நம்ம இங்க இருந்து அனுப்புறோம், அந்த அனுப்பாம நேரடியா போய் நம்ம கையால அவங்கள கொடுத்து அதை அவங்க பார்த்து ஆனந்தப்படுறத அவங்க நல்லபடியா செய்யணும். முக்கியமா ரொம்ப முடியாம கஷ்டப்படுறவங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு கண்டிப்பா அவங்க செய்யணும். ஏன்னா இப்ப நானுமே ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா மளிகை ஜாமான் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு இருந்தேங்க. இந்த மாசம் நான் வாங்கி கொடுத்தா இன்னொரு மாசம் இன்னொருத்தவங்க வாங்கி கொடுக்குறாங்க, இப்படியே தான் போகுது. பட் அவங்களுக்கு வந்து ஒரு வாழ்வாதாரத்துக்கு ஒண்ணு கொடுத்தோம்னா இப்ப பாத்தீங்கன்னா நாங்க ஈரோடு பருவாச்சிங்கிற ஊர்லங்க அந்த தம்பிக்கு கால் ரெண்டும் வராதுங்க, தவழ்ந்துதான் போவாரு. அவர் வந்து வாழ்வாதாரத்துக்கு கேட்டிருந்தாருங்க. போய் பார்த்தோம். பார்த்துட்டு இங்க இருந்தே ஒரு பெட்டி கடையை ஒன்று செஞ்சுங்க, லாரியில கொண்டு போய் அங்க இறக்கி அந்த தம்பிக்கு வேணுங்கிறதெல்லாம் பண்ணி ஒரு பெட்டி கடை ஓபன் பண்ணி கொடுத்தாங்க. இன்னைக்கு அந்த தம்பி அந்த பெட்டி கடையில சம்பாரிச்சுங்க ஒரு ஃப்ரிட்ஜு ஒரு டிவி வாங்கியிருக்காருங்க. அது எனக்கு அவ்வளவு மிகப்பெரிய சந்தோஷமா இருக்குதுங்க.
ஓ சூப்பர்.
அதனால நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்துக்கு கொடுத்துட்டோம்னா லைஃப் லாங் அவங்க நல்லா இருப்பாங்க. திருப்பூர்ல ஒரு பொண்ணுக்கு வந்து நாங்க தையல் மிஷின் வச்சு கொடுத்து அந்த பொண்ணு வந்து இப்ப கிட்டத்தட்ட ஒரு 7-8 மிஷின் வச்சு ரன் பண்ணி அவங்க சம்பாரிச்சிட்டு இருக்காங்க.
ஓகே.
நாங்க இந்த தீபாவளி முடிஞ்சு ஐப்பசி 7 வந்து திங்களூர்ல ஒரு பொண்ணுக்கு வந்து ஒரு வீடு கட்டி கொடுத்துட்டு இருக்காங்க, மாற்றுத்திறனாளி பெண்ணுக்குங்க.
ஓ திங்களூர்.
ஆமாங்க.
ஓகே,
அங்க வந்து நாங்க அந்த வீட்டை கட்டி திறக்கிறது தான் இப்போ ஒரு பெரிய ப்ராஜெக்ட்டுங்க நமக்கு.
பெரிய ப்ராஜெக்ட். இப்போ உங்களுடைய அறக்கட்டளை மூலயமா இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இந்த அறக்கட்டளை இப்படி கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு பிளான் வச்சிருப்பீங்கல்ல, ஒரு செயல் திட்டம் வச்சிருப்பீங்க.
ஆமா ஆமாங்க.
அது எந்த மாதிரியான செயல் திட்டம்?
ஆம்புலன்ஸ் வந்து எமர்ஜென்சிக்கு இல்லாமங்க A to Z அதுக்குள்ள பொதுவா எந்த ஊருக்கு வேணாலும் போற மாதிரி ஒரு மிகப்பெரிய இது பண்ணணும்னு என்னோட கனவுங்க.
பொதுவா ஓ ஆம்புலன்ஸை பஸ் மாதிரி விட போறீங்க.
ஆமாங்க,
ஓ ஓகே ஓகே.
ஐசியோடங்க.
ஐசியோட. ஓகே
ஆமாங்க, எல்லா ஃபெசிலிட்டியும் அதுக்குள்ள இருக்கிற மாதிரிங்க.
ஓகே. இப்போ
ஒரு டாக்டரு, ஒரு நர்ஸு எல்லாமே உள்ள பெர்மனண்டா.
உள்ள பர்மனெண்ட்டாக எப்பவுமே இருப்பாங்க.
ஆமாங்க
இப்போ ஒரு பஸ் ஸ்டாப்பில் ஒரு பெரியவங்க 2 பேர் நிற்கிறாங்க, முடியாமல் நிற்கிறாங்கன்னா அவங்கள கூட்டு போய் எங்கே விடணுன்ட்டு அவங்க கிட்ட கேட்டு கொண்டு போய் அவங்க விட்டுருவீங்க.
ஆமாங்க ஆமாங்க,
கிட்டத்தட்ட அது ஒரு பஸ்ஸு, அது ஒரு அரசாங்கம் செய்ய வேண்டியது நீங்கள் செய்யணும்னு நினச்சிருக்கீங்க. Very good, very good.
கண்டிப்பாங்க.
Okay. இப்போ இது இல்லாமல் வேற என்ன மாதிரியான திட்டங்கள் வச்சிருக்கீங்க?
அது 2-3 திட்டங்கள் இருக்குங்க. அது ஏன்னா நம்ம சொல்லிட்டு அதை செய்யலினா, ஏன்னா நம்ம என்னோட இது எப்படின்னா எப்பவுமே வந்து செஞ்சுட்டு சொல்லணுங்க.
சொல்லக்கூடாது.
நம்ம சொல்லிட்டு அதை செய்யாம போயிட்டோம்னா அது ஒரு வேல்யூவே இல்லாம போயிருங்க.
ஓகே. இப்போ இது வந்துட்டு இப்போ 2025 முடிய போகுதுங்க. இப்போ 2030 இப்படியெல்லாம் திருப்பூர்ல நாங்கள் இருக்கணும், இந்த அறக்கட்டளை இருக்கணுங்கிற மாதிரி எப்படியெல்லாம் நீங்க நினைச்சு
அதாவது நாங்க வந்து எப்படின்னாங்க, இந்த அறக்கட்டளை இப்ப நானும் ராஜாவும் தான் 2 பேர் மட்டுமே தான் இந்த அறக்கட்டளையில பாத்துட்டு இருக்காங்க. எங்களுக்கு பின்னால சப்போர்ட்டுக்கு இருக்காங்க, இருந்தாலும் மெயினா நாங்க 2 பேர் தான். எங்களுக்கு அப்புறம் இது எப்படி ரன் ஆகுங்கிறது எங்களுக்கு தெரியலைங்க. இருக்காங்க, அவங்கள வச்சு நாங்க ரன் பண்ணணும். ஆனாலும் நீங்க சொன்ன மாதிரி இந்த 30க்குள்ள திருப்பூர் இந்திரா சுந்தரம் தொண்டு நிறுவனம்ங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு அடையாளத்தை கொடுக்கும், கண்டிப்பா கொடுக்கும்.
கொடுக்கும்? இப்போ அடுத்த கட்ட ஆட்களை உருவாக்கி இருக்கிறீங்களா?
இது வரைக்கும் இல்லைங்க. ஏன்னா ஒவ்வொரு நீங்க நிறைய பார்த்துருப்பீங்க, அதுக்கு அடுத்த கட்ட ஆட்களை நிர்வகிச்சு அவங்க அதை எப்படி கொண்டு போறாங்கிறதையும் நான் இப்ப பார்த்துட்டு இருக்கேங்க. நம்மள மாதிரியே அவங்க அதை கொண்டு போவாங்களா என்னங்கிறது வந்து நமக்கு உறுதி கிடையாதுங்க. அதனாலதான் நான் சொல்றேன் பாருங்க, அந்த 30க்குள்ள நீங்க சொன்ன அந்த 30 எடுத்துக்கோமே, அதுக்குள்ள எங்களோட பேர் வந்து லைஃப் லாங் நிலைக்கிற மாதிரி நாங்க கண்டிப்பா ராஜாவும் நாங்களும் சேர்ந்து கண்டிப்பா இதை பண்ணுவோம்.
ஓகே.
திருப்பூர் மக்கள் வந்து எல்லாருமே வந்து இந்த பொது சேவையில இருக்கிறவங்க, சமூக சேவையில இருக்கிறவங்க எல்லாருமே நல்லதுதான் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன கேட்டா எல்லா, அதாவது வந்து சின்ன அந்த கல்லூரியில படிக்கிற பசங்களும் சரி, ஸ்கூல்ல படிக்கிற பசங்களும் சரி, யாரா இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து ஒரு உதவிங்கிற போது ஒரு நேரம் ஒரு சாப்பாடு என்ன ஒரு 30 ரூபா 40 ரூபா வரும், வாங்கி கொடுத்தாலே அதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு தானம் தான். சர்வீஸ் மட்டும் செய்கிறோம். அது போக நாங்கள் வந்து நிறைய ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதை பத்தி நிறைய பேர் வந்து நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் வரும். அது வந்து எங்களோட, அதாவது எங்களுக்கும் சில கஷ்டம் நஷ்டம் எல்லாமே எங்களுக்கு இருக்கும். எல்லாமே நாங்க வெளியில எல்லாத்துக்கும் உள்ளுக்குள்ள ஒரு ஒவ்வொரு கஷ்டங்கள் இருக்கும். அதை வந்து வெளியில காட்டாம தான் எல்லாரும் சிரிச்சுட்டு வரோம். அதே மாதிரி தான் நாங்களும். அதனால எங்களோட ஒரு ஹாபி, ஒரு சந்தோஷத்துக்காக நாங்க கிளம்பும் போது ஒரு ரீல்ஸ் போடுறோம். அதை யாரும் தவறா நினைக்க வேண்டாம். அதெல்லாம் ஒரு சந்தோஷத்துக்காக நாங்க போடுறது.
உங்களுக்கு எப்படி பொருளாதாரம் வருதுங்க மேம்?
எனக்கு பொருளாதாரங்கிறது வந்து இன்கம் தானுங்க, அது ரெண்டல் தானுங்க. நாங்க வந்து எந்த பிஸ்னஸும் நாங்க பண்ண கிடையாதுங்க. எங்களுக்கு ரெண்டல் வருதுங்க. அது போக நான் தான் உங்கள்கிட்ட சொன்னங்களே, இந்த ரெண்டலை வச்சு பண்ணுவோம். இல்லைன்னா எனக்கு என்னோட ஜுவல்ஸை வித்து பண்றோம். நாளைக்கு ரொம்ப முடியலையா எனக்கு இருக்கிற இடத்த வித்து கூட நான் பண்ணுவேன். தவிர நாங்க வந்து யாருக்கிட்டையும் ஸ்பான்சரும் வாங்க மாட்டோம், எந்த இதுவும் செய்ய மாட்டோம். கடைசி வரைக்கும் எங்களோட பணத்துல தான் நாங்க செய்வோம். இதுல நாங்க வந்து ரொம்ப உறுதியா இருக்கோம்.
எல்லா சமுதாய மக்களுமே உங்களுடைய சேவையில் போய் சேருதுன்னு நீங்க பாத்திருக்கீங்களா?
ஆமாங்க, நாங்க செய்யறது வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின், அதுக்கு கீழே எந்த ஜாதியும் கிடையாதுங்க. நாங்க செய்யறது பாத்தீங்கன்னா எல்லாமே சமுதாயத்துக்கு அப்பாற்பட்ட மாதிரி நாங்க வந்து எல்லா மதமும் சம்மதம், எம்மதமும் சம்மதங்கிற மாதிரி நாங்க செய்யற சேவைகள் எல்லாமே எல்லா இடத்துக்கும் போய் சேருதுங்க.
இப்போ வரைக்குமே அந்த பார்வையில தான் போயிட்டு இருக்கு.
ஆமாங்க,
இப்போ நீங்க சொன்ன மாதிரி அந்த 2030ல இன்னும் இந்திரா சுந்தரம் அறக்கட்டளை பார்த்தீங்கன்னா இதை விட இன்னும் மென்மேலும் வளரணும் அப்படிங்கிறதுல நம்ம திருப்பூர் ஜங்ஷன் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கிறோம். ரொம்ப நன்றி.
மிக்க நன்றிங்க.